ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம டுவெல்த் அக்கௌண்டன்சியில் மறுமதிப்பீட்டு கணக்கு பார்க்கணும். கூட்டாளி விலகல்ல சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை நம்ம ஏன் மறுமதிப்பீடு செய்தோம்னா, கூட்டாளி ஒருத்தர் விலகும் போது கண்டிப்பாக சொத்துக்களையும் பொறுப்புகளையும் மறுமதிப்பீடு செய்யணும். மறுமதிப்பீட்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் சொத்துக்களின் மதிப்பு அதிகரிக்கும் போது, அதாவது மறுமதிப்பீட்டு கணக்கு சொத்துக்களின் மதிப்பு அதிகரிக்கும் போதும் மற்றும் பொறுப்புகளின் மதிப்பு குறையும் போதும் என்ன செய்யணும்? மறுமதிப்பீட்டு கணக்கை நம்ம வரவு வைக்கணும். ஓகேங்களா? இப்போது அதுக்கான ஃபார்மேட் பார்க்கலாம். சொத்துக்களின் மதிப்பு அதிகரிக்கும் போது, அப்போது இது வந்து மறுமதிப்பீட்டு கணக்கு வந்து ஒரு பெயரளவு கணக்கு. ஓகேங்களா? மறுமதிப்பீட்டு கணக்கு வந்து ஒரு பெயரளவு கணக்கு. அப்போது செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று செய்யணும், வருமானங்களையும் ஆதாயங்களையும் நம்ம என்ன செய்யணும்? வரவு தான் வைக்கணும். ஓகேங்களா? அப்போது சொத்துக்களின் மதிப்பு அதிகரிக்கும் போது குறிப்பிட்ட சொத்து கணக்கு பற்று மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு. சொத்துக்களின் மதிப்பு குறையும் போது செலவினங்களின் நட்டங்களையும் பற்று வைக்கணும், மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று குறிப்பிட்ட சொத்து கணக்கு வரவு. பொறுப்புகளின் மதிப்பு அதிகரிக்கும் போது செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று செய்யணும், மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று குறிப்பிட்ட பொறுப்பு கணக்கு வரவு. பொறுப்புகளின் மதிப்பு குறையும் போது வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவு வைக்கணும், மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு குறிப்பிட்ட பொறுப்பு கணக்கு பற்று. ஏடுகளில் பதிவு செய்யப்படாத சொத்துக்களை பதிவு செய்யப்படும் பொழுது வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவு வைக்கணும், மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு குறிப்பிட்ட சொத்து கணக்கு பற்று. ஏடுகளில் பதிவு செய்யாத பொறுப்புகளை நாம் பதிவு செய்யும் போது என்ன பண்ணணும்? செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று வைக்கணும், மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று குறிப்பிட்ட பொறுப்பு கணக்கு வரவு. மறுமதிப்பீட்டு கணக்கின் இருப்பினை மாற்ற, மறுமதிப்பீடு லாபமாக இருந்தால் மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று அனைத்து கூட்டாளிகளின் முதல் கணக்கு வரவு. மறுமதிப்பீடு நட்டமாக இருந்தால் அனைத்து கூட்டாளிகளின் முதல் கணக்கு பற்று மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு. இது வரைக்கும் உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுமதிப்பீட்டு கணக்கு ஒரு பெயரளவு கணக்கு, அதை மைண்டில் வச்சுட்டு நம்ம வந்து குறிப்பேடு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.